அடகில் இருக்கும் தங்க நகைகளை மீட்டு 10 நிமிடங்களில் Prime Gold Hub மூலம் அதிக விலைக்கு விற்க 7997990028 ஐ தொடர்பு கொள்ளவும்.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.
கடந்த காலம் இப்படிதான் இருக்கும்னு சொல்றீங்க. கடந்த காலத்தை எப்படி கணிக்கிறீங்க?
என் ரகசியத்தை நான் சொல்லிடுறேன். உங்கள் விரல் இருக்குல்ல, கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் 3 முடிச்சிருக்கா? இந்த நுனிகள்லாம் எதிர்காலத்தை சொல்லும், இந்த நடுவில் இருக்கலாம் இப்போ நிகழ்காலத்தை சொல்லும். அவங்க பிறந்த நேரத்தை வச்சோம், இது நிகழ்கால கர்மா, இது கடந்த கால கர்மா, இது எதிர்கால கர்மானா
கூட இருக்கிறவங்களுக்கு கூட தெரியாத விஷயத்த நீங்க எப்படி கணிக்கிறீங்க?
காலக்கடிகாரம் தான் இது. காலம் எங்களுக்கு காட்டும்.
எப்படி முக பாவனை வச்சு சொல்றீங்க?
என்னுடைய ஆன்மாவை கொண்டு அந்த முருகப்பெருமானையும் அந்த வள்ளல் பெருமானையும் உள்ளே கொடுக்கும்போது.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு அன்பு வணக்கம். தொடர்ந்து நம்மிடையே கருணை தான் கடவுள், கருணை இடத்தில் தான் கடவுளை காண முடியும் அப்படின்னு பல நல்ல விஷயங்களை சொல்லி கொண்டிருக்கக்கூடிய பேரம்பலவாணன் ஐயா தான் இன்னைக்கு இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா. வணக்கம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. வாழ்க.
மற்ற ஜோதிடத்தை ஒப்பிடும் பொழுது எதிர்காலம் எப்படி இருக்கும்னு எல்லாராலையும் கணிக்க முடியும். ஆனா நீங்க கடந்த காலம், ஒருவருடைய கடந்த காலம் இப்படிதான் இருக்கும்னு சொல்றீங்க. கடந்த காலத்தை எப்படி கணிக்கிறீங்க?
நாங்கள் வந்து இதில் வந்து நிறைய நான் என் ரகசியத்தை நான் சொல்லிடுறேன் நம்ம நேயர்களுக்காக. உங்கள் விரல் இருக்குல்ல, கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் 3 முடிச்சிருக்கா? நன்னாங்கு 16, 16 பெற்று பெருவாழ்வாழ்க. இந்த விரலில் பாருங்கள், 16 கவுடு இருக்கும். நன்னாங்கு 16. இவனுக்கு தேவையான 16 செல்வங்களையும் நீங்கள் பண்ணோம். முன்னாங்கு நன்னாங்கு 16 இதில் வந்துடும். அதே போல் வந்து கோடுகளாக வரும். அதே இடத்துல வந்து 3 3 12, 12 ராசிகளாக வரும். இந்த கைவிரல்லே இருக்கும். நாங்கள் வரும்போது என்ன பண்ணுவோன்னாக்க, அந்த கைவிரல் போன ஜென்மத்தில் எப்படி இருப்பாங்க, இந்த நிகழ்காலத்தில் என்ன இருக்காங்க, எதிர்காலத்தில் எப்படி இருப்பாங்க, இந்த நுனிகள்லாம் எதிர்காலத்தை சொல்லும், இந்த நடுவில் இருக்கலாம் இப்போ நிகழ்காலத்தை சொல்லும். கடந்து முடிஞ்ச இந்த கை தடியாக இருக்கா, சின்ன பிள்ளையாக இருக்கும்போது சொல்லுவாங்க, அங்கேருந்து சார் இவன் நல்லா படிப்பாளான்னு கேட்பாங்க. கை விரல் கீழே பெருசாக இருக்குப்பா, இவ ரைட்டிங் ஒர்க்கு தான் போவாள். இது ஒல்லியாக இருக்குது, நடுவில் கேப்பு வந்துருக்கு, இவ எந்த சொல்லும் கேட்க மாட்டா. நாங்கள்லாம் எப்படி நிர்ணயிக்கணும், இந்த கை கால் அசைவு, அதோடைய பேச்சுத்தன்மை, இந்த முகபாவனை, இதெல்லாம் கண்டுபிடிச்சி சொல்கிறோம்ல. அதே நேரத்தில் இந்த முக்காலத்தை உணர்வதற்கு கழுத்து கடந்த காலம், ஒரு நம்மளுடைய இடுப்புலேருந்து வரையும் நிகழ்காலம், அதற்கு கீழே வருங்காலம். இப்போ வருங்காலத்துக்கு இந்த கால் நடந்தால்தானே, அதை கட்டி முடி போட்டு படுக்க வச்சுட்டா நிகழ்காலத்தில் ஓவர் ஆயிடுது. அதே நேரத்தில் நீ ஒரு நிகழ்காலத்தில் இருக்கிற நீ நல்லா இருக்கிறியான்னு பார்க்கறதுக்கு அள்ளி அள்ளி சாப்பிட்டா இந்த வயிறு ஜீரணம் பண்ணணும்ல, அந்த ஜீரண சக்தி கொடுக்கக்கூடிய அந்த சந்திர பகவானை பார்ப்போம். நம்மளை நிமித்து உட்கார வைக்கக்கூடிய முதுகு தண்டோடன சூரியனை பார்ப்போம். இந்த அவர் நடைமுறை பாவனை வச்சு இவங்க அம்மா யார், இவங்க அப்பா யாருன்னு கண்டுபிடிப்பாங்க இப்போ கிராமங்களில். அதே போல் தான் ஜோதிட ரீதியாகவும் சரி, மனிதனுடைய இயக்கத்தில் என்ன பண்ணால் நல்ல சக்தி வாய்ந்த பெண் யார், நல்ல சக்தி வாய்ந்த ஆண் யார், இவங்கக்குள்ளே என்ன சக்தி இருக்குது, இவங்களை எப்படி டெவலப் பண்ணுறது, எப்படி உயர்த்துறது, இதுதான் ஒவ்வொரு ஜோதிடருடைய கருத்துக்களாக இருக்கும். தான் பிள்ளைக்காக தான் தேடுவது வேறு, அடுத்த பிள்ளைக்காக சமூக ரீதியாக தேடுவது வேறு. இவங்களுக்கு குருன்னு பட்டம், அங்கே தாய் தந்தைன்னு பட்டம். அப்படி இருக்கும்போது இவர்களுடைய எதிர்காலத்தை நுட்ப எடுக்கும்போது அவங்க பிறந்த நேரத்தை வச்சோம். இது நிகழ்கால கர்மா, இது கடந்த கால கர்மா, இது எதிர்கால கர்மான்னு அங்கேயும் எடுத்துருவோம். இந்த கைகளை கொண்டு இந்த மூன்று பிரிவை வச்சும் எடுத்துருவோம். உடம்பை கொண்டு கழுத்து இடுப்பு கீழே அதையும் எடுத்துருவோம். சரி, அவங்களுக்கு திடீர் திடீர்னு சொன்னால் இவர் என்ன திடீர்னு பேசுகிறாருன்னா அவங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், ஒரு மன கஷ்டம் வரல. சரி, உன்னோட பிறந்த date of birth, time of birth, place of பர்த்தை கொடுங்க அப்படின்னு சொல்லி அதை வாங்கி அவங்களுடைய பிறப்பின் புள்ளி இந்த பிரபஞ்சத்தில் 24 மணி நேரத்தில் சூரியன் எங்கே மையமாக போயிட்டுருக்கோ, அதோட கதிர் எங்கே விழுதோ, அந்த தாயின் கருவிலிருந்து வெளியில் வந்து தொப்புள் கொடியை முடித்து போட்டு இது தனித்தனியாக பிரித்த நேரம் இருக்குல்ல, அதுதான் அந்த முடியை தான் அதோடைய பாயிண்டாக எடுத்துக்குவோம். அந்த பாயிண்டில் எப்பெல்லாம் அந்த சுழற்சி வருதோ அப்போல்லாம் ஒவ்வொரு சம்பவம் அங்கே நடந்தே தீரும். அது எதிர்கால சம்பவமாக இல்லை கடந்த கால சம்பவமாக, அதை தான் ஜோதிடன்ற முறையில் கேட்க வராங்க. அதை தான் நாங்கள் பார்க்குறோம். அந்த இடத்துல எந்த கிரகம் போய் டச் ஆகுதோ அந்த நேரத்தில் அந்த சம்பவம் வருது, அதை தான் கேள்வியை கேட்க வராங்க. இப்படி தான் முக்காலத்தையும் நாங்கள் உணர்வதற்கு எளிமையாக நான் பயன்படுத்துகிறோம்மா.
சார், இது எல்லாமே சரிதான். ஆனா நீங்க இன்னும் ஒரு சில விஷயங்கள் இன்னும் இன்டெப்தா போறீங்க. அதாவது அவங்க குடும்பத்தாருக்கே தெரியாத சில விஷயங்களை கூட நீங்க சொல்றீங்க. கூட இருக்கிறவங்களுக்கு கூட தெரியாத விஷயத்த நீங்க எப்படி கணிக்கிறீங்க?
ஒருத்தவங்க ஜாதகம் கொடுக்குறாங்க, அதை பார்க்குறேன். பார்க்கும்போது எத்தனை குழந்தைன்னு கேட்குறேன், 2 குழந்தைன்னு சொல்கிறாங்க. நான் என்ன செய்வேன்னா, 3ஆம் இடம், அந்த 5ஆம் இடம், 5ஆம் இடத்துக்கு 3ஆம் இடம், அதுக்கு 3ஆம் இடம், அதுக்கு 3ஆம் இடம்னு நாங்கள் 3 3 இடத்த சகோதர ஸ்தானத்தை பார்ப்போம். அப்படி பார்க்கும்போது இவங்க சொல்லுவாங்க 2 குழந்தைன்னு தான். நாங்கள் என்ன சொல்லுவோன்னா, இல்லை 4 குழந்தை.
ம்.
சார் 2 குழந்தை தான், இதை பாருங்கள் 2 தான். இது சரி, இந்த குழந்தைக்கு இந்த குழந்தைக்கு இடைவெளி நிறையா விழுந்துதான்னு கேட்போம். ஆமாம், ஒரு 5 வயசு வித்தியாசம். அப்போ 2 ட்ரிப்பு அபாசனம் ஆச்சான்னு கேட்போம். சார் அபாசனம் ஆகலை சார், அது கலைஞ்சு போச்சு சார்னுவாங்க. வார்த்தைகள் தான் மாற்றுவாங்க. ஆனால் எங்களுக்கு காலங்கள் தான், காலக்கடிகாரம் தான் இது. காலம் எங்களுக்கு காட்டும், இதுதான் வரணும். அது அவங்களோட பூர்வ புண்ணியத்தில் அவங்க ஒத்துக்கலை.
இல்லை நீங்கள் சொல்ல தப்புன்னு சொல்கிறாங்க. சரி, உங்கள் அப்பா கூட பிறந்தவங்க எத்தனை பேர், உங்கள் அம்மா கூட பிறந்தவங்க எத்தனை பேர், அந்த கணக்கும் இந்த கணக்கும் டேலி பண்ணி காட்டிடுவோம். அப்போ அவங்க கூட பிறந்தாங்களா, சரி விடு, அதுலேயும் அவங்க ஒத்துக்கலை. அந்த உங்கள் பெரியப்பா இருக்கார்ல, அந்த பெரியப்பா குணத்தில் இந்த பொண்ணு இருக்கும், உங்களுடைய அத்தை உருவத்தில் இந்த பையன் இருப்பான். அப்போ உறவுகளை கொண்டாந்து அங்கே இணைப்போம். இணைக்கும்போது ஆமாம் சார் அண்ணா, சரி விடு, அவங்களுக்கு கண் பார்வை சரியாக இருக்கா, கண் பார்வை சரியா இல்லை, அங்கங்கள் சரியாக இருக்கா, அங்கங்கள் சரியில்லையா, அவங்களுடைய குணங்களை ஒத்து தான் இந்த குழந்தையோட எதிர்க்கும். இந்த குழந்தைங்களோட செயல்பாடையும் அவங்க செயல்பாடையும் நாங்கள் இணைச்சி சொல்லும்போது வேறு அவங்க அதை அனுபவிக்கிறாங்கல்ல, அனுபவித்ததை இந்த கணக்கோட சேர்த்து பார்க்கும்போது இந்த முக்காலத்தையும் நல்லா தெளிவாக புரிஞ்சிக்கிற அளவுக்கு தான் நாங்கள் வந்து மற்றவங்களை திருப்திப்படுத்துகிறோம்.
முக பாவனையை வச்சே வந்து நீங்க ஜோதிடம் சொல்லுறீங்க. உங்ககிட்ட வரவங்களுக்கு எனக்கு ஒருத்தவங்க சொன்னது என்ன அப்படின்னா, சித்தயோகி பேரம்பலவாணன் சார் அவர்கள் வந்து நம்மளுடைய ஜாதகமே வேண்டாம், முக பாவனையை வச்சே சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்களே, இது உண்மையா அப்படின்னு கேட்டாங்க. நீங்க சொல்லுங்க சார், எப்படி முக பாவனையை வச்சே சொல்றீங்க?
நான் வந்து ரெண்டு விதத்தில் அது பார்க்குறேம்மா. எதிர்த்தாப்புல இருந்தால் முகபாவனை. இப்போ லண்டனில் இருக்காங்க, லண்டனுக்கு உள்ளவங்களுக்கு எப்படி முகபாவனை பார்ப்பீங்க? அப்போ தான் என்னுடைய ஆன்மாவை கொண்டு என்னுடைய சக்தியை கொண்டு அந்த முருகப்பெருமானையும் அந்த வள்ளல் பெருமானையும் உள்ளே கொடுக்கும்போது அது அப்படியே என்னுடைய முன்னோர்களுடைய அருளாசியோடு சேர்ந்து எனக்கு அவங்களோட பிம்பம் முன்னாடி தெரியும். அவங்க பிம்பம் முன்னாடி தெரிஞ்சோன்னா, என்னம்மா போன வாரத்தில் பல்லு வலி தாங்க முடியாத போய் பல்லு பிடுங்கினியாமான்னு அவங்க என்ன ஆவாங்க, அந்த தொல்லையில் தான் இருக்கிறேன் அவங்க சொல்லுவாங்க. சரிம்மா, உங்கள் வீட்டுக்கு பக்கத்தாப்புல ஒரு மரம் இருக்குதே, அந்த மரம் வந்து ரொம்ப உயரமாக போகுதே, அதனால் உங்களுக்கு பாதிப்பு இருக்காமா அண்ணா, அதை நீங்களே சொல்லுங்கன்னுவாங்க. பாதிப்பு உங்களுக்கு இல்லை, ஆனாலும் மரம் இருக்கிறது உண்மை, உண்மை தானே? சரி, அது யாருன்னு கேட்டால் உன்னுடைய முன் ஜென்மத்தில் உன்னுடைய மூதாதையர்கள் வணங்கி வந்த மரம், நீ வெளிநாட்டில் இருக்க, அந்த மரத்தை நீ போக முடியலன்னும் போது அதுவே இயற்கையாக இந்த ஜென்மத்தில் உன்னை பாதுகாக்க அங்கே வந்திருக்கு.
அப்ப நம்ம அந்த மரத்தை வழிபாடு செய்யலாம்.
கண்டிப்பாக அந்த இடத்துல தான் என்ன சொன்னேன், இதுவரை நீங்கள் தெரியல, நான் இப்போ தாங்க நீங்கள் சொல்கிறீங்க, நான் புரிஞ்சுனேன். ஒன்றும் இல்லை, அதில் போய் ஒரு 3 சும்மா சுற்று சார், சுற்றவே முடியாது சார், அது பக்கத்து வீட்டில் இருக்குது. சரி விடு, நீ என்ன பண்ணுறனாக்க அந்த மரத்துலேருந்து ஒரு இலை இருக்குல்ல, ஏதோ ஒன்று விழும் கீழே வெளியில் வரும், அது கீழே கிடக்கும். ஒன்றுமே இல்லை சார், சுத்தமாக இருக்குது சார் ஆன்னு சொல்லுவாங்க. நீங்கள் போங்க, அங்கே போங்க, அது சார்ந்த உங்களுக்கு ஒன்று கிடைக்கும், அதை 3 சுற்று சுற்றுங்கன்னுவேன். இதெல்லாம் ஒரு நானும் ஒரு ட்ரையலாக எடுத்துக்கிட்டு நான் சொல்கிறத வச்சு அவங்கெல்லாம் இன்னும் என்னுடைய நட்புக்கு வர்றதுக்கு காரணம் இதுதான். அது என்ன சரி சொல்லிட்டு இவங்க எங்கே சரி அதை விட்டுட்டாங்க. ஒரு ட்ரிப்பு என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்க என்ன பண்ணாங்க, சுற்றுறதுக்கு பார்க்குறாங்க, சுற்றிட்டாங்க. சுற்றினா செப்பலுக்கு கீழேயே அந்த இலை ஒட்டிக்கிட்டே வீட்டுக்கு வந்துடுச்சு.
அது அவங்க மனசு உறுத்திக்கிட்டே இருந்தது. அப்போ அவங்க கேட்குறாங்க, ஐயா நீங்கள் சொன்னீங்க, நான் மறந்துட்டேன். நான் யதார்த்தமாக ஐயோ இது மாதிரி சுத்த சொன்னாங்களேன்னு நினச்சேன். அந்த இலையை பார்த்தேன், சுற்றிட்டு பார்த்தா இலையை காணோம். அது ஒரு ஆச்சரியமாக இருந்தது. கடைசியில் பார்த்தா வீட்டுக்கு வந்தால் என் செப்பலில் அது ஒட்டிக்கிட்டு இருந்தது. நாங்கள் என்ன செஞ்சீங்கன்னா, எனக்கு ஒன்றுமே புரியலையா, அதை எடுத்து சுத்தம் பண்ணிவிட்டு அந்தாண்டை எடுத்து வச்சுருக்கேன்னா. அந்தாண்டை வச்சு இல்லாமல் அது பக்கத்தில் ஒரு விளக்கை ஏற்றி வச்சுருக்கேன்னு. இல்லை இல்லை இல்லை, நாங்கள் வாசலில் வந்து ஒரு சின்ன விளக்கு ஏற்றுவோம், இந்த நாட்டிலலாம் ஏற்ற முடியாது, ஆனாலும் ஒரு இடத்துல வைப்போம், அது வீட்டுக்குள்ளேயே வச்சுருப்போம். அந்த இடத்துல அந்த இலையை வச்சுட்டேன், அது என்னமோ எனக்கு தோணுச்சு. நீங்கள் இண்டிகேட் பண்ணிட்டீங்களா, அதுவும் எனக்கு தோணுதா, அதை நான் வச்சுட்டேன். அப்போது வெகு தூரத்தில் இருக்கிறவங்களுக்கு கூட அதை தான் வள்ளல் பெருமான் சொல்கிறார். நீ வந்து இந்த உன்னுடைய ஜோதிக்குள்ளே நீ பயணிச்சு பார், என்ன இந்த முக்காலத்தில் உனக்கு என்ன தேவை? மூதாதையர்கள்லேருந்து இந்த 7 கடலை தாண்டி வந்தேன்னு சொல்லுவாங்க அந்த காலத்தில் ஒரு கதை. அதே மாதிரி நமசிவாய என்ற பஞ்சாசர மந்திரமும் அகார உகாரம் என்ற ஆனா உணான்னு சொல்லுவாங்க. சித்தர் பெருமக்கள்லாம் என்ன சொல்லுவாங்க, ஆனா உணா தெரியாதவன்ட்டு அனாவசியமாக பேசாதன்னுவாங்க. எங்கள் அப்பா இப்படி தான் சொல்லுவார். அவன் தான் கோவக்காரனாக இருக்கான். ஆனான்றது அதிகாரப்பூர்வமான விஷயம், ஒரு அடக்குமுறைக்கு உள்ளது. ஊனா என்பது எல்லாத்துக்கும் ஊம் போட்டுக்கிட்டே போகிறது. இந்த ஊம் போட்டுக்கிட்டே வேலையை வச்சுக்காத, எல்லாரையும் அடக்கணும்னு நினைக்காத. மையமாக அகார இகார உகார சிகார வகாரம்லாம் அவன் சித்தர்கள் கண்ட பல உண்மையான ஆ இ உ ஏ ஓ இதான் 5. அந்த 5 எழுத்து மந்திரத்தை தான் நமசிவாயன்னு வச்சுருக்காங்க. இது மாதிரி தமிழ் எழுத்துக்குள்ளே போனீங்கன்னாவே அவ்வளோ விஷயம் இருக்குது. அது உடலுக்குள்ளே இருக்குது. அண்டத்தில் இருப்பது எல்லாத்தையும் பிண்டத்தில் பார்க்குறோம். இந்த பிண்டத்தில் எடுக்கிறத நாவின் மூலமாக பேசுகிற விதத்தில் உன்னோடு இறைவன் பூஜிப்பதை வைத்து தான். அதனால தான் ஸ்லோகங்கள் சொல்லிட்டு அமைதியாக இருங்க. ஸ்லோகங்கள் சொல்கிறது இல்லை, ஸ்லோகங்களை நினச்சிட்டு இருங்க. அங்கே சிகாரம் பேசுனா வகாரம், யோசித்தா சிகாரம், இருதய ஓட்டம். இருதய ஓட்டம் அப்படியே வச்சுருக்கும்போது அதுக்கு நான் என்ன செய்கிறேன்னா ஒரு மந்திரத்தை சொல்லுவேன். ஓம் அம் நம சிவாய.
ம்
இந்த நமசிவாயன்றது ஓங்கார பரம்பொருள், இந்த பிரபஞ்சத்தோட ரகசியம். அதில் ஓம் அம் நம சிவாய, அம்ன்றது ஆனா இருக்குல்ல, இம்மன்னா புள்ளி ம் ம் கேட்குறோம்ல, அதை அம்முன்னு போட்டு இதை எப்படி சுவாசிக்கணும் அவங்கவுங்க ஜாதகத்தை பார்ப்பேன். அந்த ஆனா எங்கே இருக்குது, இந்த ஊனா எங்கே இருக்குது, இந்த ஈனா எங்கே இருக்குதுன்னு பார்ப்பேன். அதில் ஒரு இன்னொரு ரகசியம் நான் சொல்கிறேன். 12 ராசி இருக்கா, 12 தமிழ் எழுத்திருக்கா? மேசமாக ஆனா, ரிஷபன்னா ஆவண்ணா. அடுத்தது இப்படியே பார்த்தீங்கன்னா 12 ராசிக்கும் 12 வரும், அவ்வண்ணா வரையும் வந்துடும். இந்த அக்கேனா தான் நாங்கள் திரிகோணஸ்தானன்றோம்.
ம்
அக்கேனான்றது இது தமிழோடைய நுட்பமான விஷயம். இந்த 5 தலைமுறையில் உள்ள ஒரு ரகசியம். 12 ராசிக்கும் ஆனா அவனா ஈனா ஈயனா ஊனா ஊவண்ணா ஏனா ஏனா ஐயனா ஓனா வந்துடுச்சா? அடுத்தது ஓவண்ணா அவண்ணா, அக்கேனா 12 ராசி வந்துருச்சா? இந்த அக்கேனான்றது எப்படின்னு கேட்டால், பிறந்த நீ உன்னை பிறவாக்கிறதுக்கு காரணகர்த்தா இருந்த உங்கள் தாத்தா, உங்கள் தாத்தாவுக்கு காரணகர்த்தா இருந்தது உங்கள் அப்பா. அப்போ இந்த திரிகோணத்தை அக்கேனான்னு.
இது இந்த தமிழ் எழுத்துக்களை கொண்டு இந்த சாஸ்திரத்தை எவ்வளோ நுட்பமாக வச்சுருக்காங்க பாருங்கள். அப்படிப்பட்ட இந்த சாஸ்திரத்தின் மூலமாக ஒரு மனிதர்களை நாங்கள் நிர்ணயிப்பதற்கு பல அற்புதமான கணக்குகள் இருக்குது. கால கணக்கு தான். இந்த 24 மணி நேரத்தில் அதில் கொஞ்சம் 23.55 54 56 அப்படி வேவ்ஸ் மாறும். அதுதான் மீன ராசிக்கும் மேஷ ராசிக்கும் உள்ள இடைவெளி. ஒரு மனிதன் வந்து பேசிக்கிட்டே இருக்கும்போது தலை குனிஞ்சிருவான். கேட்டுகிட்டு இருக்கவன் என்னப்பா தலை குனிகிற, என்னப்பா அந்த பக்கம் திரும்பி பார்க்குற, அந்த வேவ்ஸ் இருக்கு பாருங்க, அவனை திரும்பி அவனோட குணத்தை அப்படியே பிரித்து காட்டுவாங்க.
ம்.
இதெல்லாம் அந்த ராசி அதிபதி எங்கே போய் உட்காந்துருக்கான், அது யார் சாரத்தில் இருக்கான், அவனும் இவனும் 6 8 12 இருந்தால் வம்ப வளர்த்து விட்ருவான். 1 5 9 இருந்தால் அவன் பாட்டை மாதிரியே இப்படி தான் அப்பா செய்வான், அவங்க பாட்டன்னு கூட பழைய நினைவுகள் கொண்டு வரும். இது மாதிரி ஒன்றுக்கு ஒன்று கொண்டுட்டு போனதை பார்த்தீங்கன்னா இந்த மனித பிறவி மிக மிக அற்புதமானது. எல்லாத்தையும் ஆள பிறந்தது. ஆளும்போது அன்பை ஆளுகிறாயா, அறிவை ஆளுகிறாயா, இந்த கேள்விக்குள்ளே தான் இவங்க தேவை தேவையில்லை, ஆசை பேராசை, இப்படிப்பட்டு அந்த இதையெல்லாம் தூண்டி விடுறவங்க. கிரகத்துக்குள்ளே போனீங்கன்னா நம்ம சரீரம் இருக்குல்ல, அதில் இருக்க சதையெல்லாம் இருக்குல்ல, அதுக்கு பேர் சுக்கிரன். மேலே இருக்க தோலுக்கு பேர் புதன். இந்த முடியாக இருக்குல்ல, இதெல்லாம் சனி. உள்ளே இருக்க நரம்பு இருக்குல்ல, அதுக்கு பேர் என்னென்னு கேட்டால் சூரியன். அது உள்ளுக்குள்ளே ஈரல்னு சொல்லுவாங்க, ரத்தமும் சதையுமா ஒன்றோட ஒன்று பின்னிட்டு இருக்கும், அது செவ்வாய். இந்த நகங்கள்லாம் இருக்குது கேது. இந்த கைகள்லாம் நீட்டி முடக்கிறன்னா ராகு. இந்த ஒவ்வொரு சித்தர்கள் அப்படியே ஒன்று ஒன்று முடி நீட்டாக இருக்கா ராகு இருக்குது. முடி அப்பப்போ கட்டாகுது சார், என்னமோ தெரியல கட்டாகுது, கேது திசை நடக்கும் அங்கே கட்டாகும். அந்த வாழ்வியலையும் இந்த கிரகங்களையும் இணைச்சி போய். சரி, இதுக்கு பரிகாரம் ஒன்று சொல்லுங்கள். பாட்டிக்கிட்ட போய் காலில் விழுந்து ஆசீர்வாதம். ஐயோ அது எப்போ பார்த்தாலும் அதை செய்யாது இதை செய்யாது அப்படி செய்யாதுன்னு சொல்லுவோம். அதான் பாட்டி. பாட்டி அதோட அனுபவத்தில் காலத்துக்கு ஏற்ற போல் உன்னை வேணும் வேண்டாம்னு சொல்கிறது பாட்டி. அதெல்லாம் கவலைப்படாத, அவள் அப்படி தான் சொல்லிருக்கா, இங்கே வா உனக்கு அது வாங்கி தரேன். சின்ன விஷயத்தை பெருசாக்குறது ராகு. தாத்தா தாத்தா பாட்டி. அப்பாங்கிறது சரியாக செஞ்சால் அப்பா ஒத்துக்குவார், எப்படி செஞ்சாலும் அம்மா மறைச்சி இறைச்சி கொண்டு போகிறது சந்திரன், கண்டிச்சாக இருப்பது சூரியன். செவ்வாய்ங்கிறது வந்து கோபம், அப்பா வராரு கம்முன்னு இருறானோன்னு கம்முன்னு இருப்பான். அந்தாண்ட போனால் ஆமாம் அவன் பெருசாக வந்துட்டார், இந்த ஒரு மாதிரி போட்டி உணர்வு பேசுவான், அவன் தான் செவ்வாய். அப்படியே இது எனக்கு தெரியுமே, இதான் நான் போட்டுருவேனே, இது என்ன பெரிய விஷயமானு பேசுனா புதன். அந்த பேச்சு வார்த்தையிலையும் நம்மளுடைய நடைஉடை பாவனையிலையுமே இந்த கிரகங்கள் எப்படி போகுதுன்னு முன்னோர்கள் சொன்னதை தான் நாங்கள் எடுத்து எளிமையாக நான் எல்லாருக்கும் துல்லியமாக சொல்கிறோம்மா.
Okay sir. Sir, சிலர் சொல்லுவாங்க, கடந்த காலத்துல ரொம்ப கஷ்டப்பட்டோம் நம்ம அப்படின்னா, வருங்காலம் வந்து ரொம்ப நல்லா இருக்கும், இல்லை கடந்த காலத்துல ரொம்ப நல்லா இருந்தோம் அப்படின்னா வருங்காலம் ரொம்ப கஷ்டமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, இது வந்து ஜாதக ரீதியா உண்மைதானா?
நாங்கள் வந்துமா எப்படியா இருந்தாலும் நாலே விதம்: அறம், பொருள், இன்பம், மோட்சம். உனக்கு என்ன தேவை? ஆனால் எடுத்தோன்னே மோட்சத்துக்கு போக மாட்டோம். மோட்சம் என்பது என்னன்னு கேட்டால் ஒரு செயலிலிருந்து விடுபடுவதற்கு பேர் மோட்சம்.
ம்.
ஒரு செயல் மீது பற்று கொண்டு போனால் அது வந்து என்ன பண்ணால் பாசம். அந்த பாசம்தான் காற்று ராசின்னு சொல்லிடுவோம். ஏன்னா அறம் பொருள் இன்பத்துக்குடையது இது. அடுத்தது இந்த இன்பம், அந்த மோட்சம், இதுக்கெல்லாம் காலம் கடத்துவதற்கு ஒரு செயல்பாடு வேணும்ல, அதுதான் பொருள். அந்த பொருள் ஈட்டுவதற்காக அந்த பொருளை ஈட்டுறோம். அதுக்கு ஒரு தர்மம் இருக்குது, அந்த தொழில் தர்மம் இருக்குது, அதுக்குன்னு சில விஷயங்கள் இருக்குது. அதன்படி அது வந்தால் அது நல்ல பொருள். அதற்கு மாறாக வந்தால் அந்த பொருள் பயனற்ற பொருள். அதை தான் அறமானது தர்மமானது சொல்கிறோம். அதை தான் அறம், பொருள், இன்பம், மோட்சம் என்ற 4 விஷயத்தில் அந்தகரணம் என்று சொல்லக்கூடியது மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்ற 4 அந்தகரணத்தில் உடல் ரூபத்தில் போய் அது வேலை செய்யும். இது கிரக ரீதியில் நாங்கள் பார்ப்போம். இது உடல் ரூபத்தில் போகுதா, காற்று ரூபத்தில் போகுதா, அக்னி ரூபத்தில் போகுதா, அந்த கிரகம் இதுக்கு திரிகோணத்தில் இருக்குதா, இல்லை 6, 8, 12 இருக்கா, இதை கணக்கு வச்சு தாமா அவங்கள அப்படியே நிர்ணயித்து சொல்லும்போது பிற்கால வினையா தற்கால வினையா, இல்லை இது வந்து எதிர்காலத்துக்காக நம்ம பிள்ளை படிக்கணுன்னா இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னாக்கா கொஞ்சம் காசு சேர்த்து வச்சுக்கிறோம். சில பேர் சொல்லுவாங்க நம்ம கடன் வாங்கிக்கலாம் பாருங்கள்.
ம்.
ஒருத்தவங்க சேர்த்து வச்சு கடன் வாங்கக்கூடாதுன்னு நினைப்பாங்க. அப்போ அந்த ஸ்கூலில் வந்து இது தருவாங்கள்ல, அதை வாங்கிக்கலாம், லோன் வாங்கிக்கலாம். இப்படி ஒரு டைப்பு, அப்படி ஒரு டைப்பு. இது எல்லாமே ஏன்னா எதிர்காலம்தான். ஆனால் எதிர்காலத்தை நிர்ணயிக்கிற முறையை பொறுத்து தான் அந்த குழந்தையோட வளர்ச்சி இருக்குது. கரெக்டாக நிர்ணயித்து செயல்படும் போது தான் அதை தான் நல்வினை தீவினைன்னு 2 வினையாக மாற்றிடும். அந்த நல்வினத்தில் சிவபாகம் சக்தி பாகம்னு சொல்கிறோம். இந்த சரீரம் நடந்து போகிறதுக்கு சிவசக்தியோடைய இதுதான் பிரபஞ்சத்தோட ரகசியம். அது ரகசியம் என்பது உயிரோடு இருக்கும்போது அது வந்து அர்த்தநாரீஸ்வரராக இருக்குது. உயிர் போன பிறகு சிவமாகுது, சிவமே பஸ்பமாகுது, பஸ்பமே சிவமயமாகி திருநிறம் மாறுதுமா.
ஜாதகம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இப்படிதான் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கடவுளோட இணைச்சு பேசுறதுல வந்து நீங்க ரொம்ப கை தேர்ந்தவர் அப்படின்னு சொல்லலாம். தொடர்ந்து எங்களுடைய ஆதன் ஆன்மீகத்துக்கு உங்களுடைய இது மாதிரியான ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நீங்க சொல்லணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன் சார். ரொம்ப நன்றி.
நன்றிம்மா. வாழ்க வையகம்.
சித்த யோகி பேரம்பலவாணன் ஐயாவிடம் ஜோதிட ஆலோசனை பெற விரும்பினால் முன்பதிவிற்கு 9710957060 என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் உங்களுடைய பெயர், தற்போது நீங்கள் வசிக்கும் இடம் ஆகியவற்றை அனுப்பவும். உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலமே தகவல்கள் அனுப்பப்படும்.